கிறிஸ்துக்கள் மிகவும் பிரியமானவர்களை கிருத்தா ஏசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன் இந்த வார தகவலில் அமெரிக்க அதிபர் ரொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வேர்ல்ட் பீஸ் டேபிள் உலகவே பார்க்காத ஒரு அமைதியை உண்டாக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறார் எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமாதான காரியம் பீஸ் டூ தௌசண்ட் டுவெண்டி இஸ்ரேல் எதிரான தீர்மானம் உலக சமாதானம் வாருக்கான முன்னடையாளமாக காணப்படும் இரண்டாவதாக இஸ்ரேலின் ஒளிவுமலைக்கு அடியில் ஒரு பிளவு ஆப்பிரிக்கா கண்டங்கள் உடைகிறது மூன்றாவதாக எல்லா மிருகங்களுக்கும் சிப் பொருத்தப்படுகிறது இது குறித்து தர முழுமையான விளக்கங்களை என் ஜெகன் அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கார்கள் பாருங்கள் கேளுங்கள் நீங்க அந்த உலகிலே தெரிந்துவதற்கு அது உதவியா இருக்கும் உலகமே ஒரு மிகப்பெரிய இடத்தை கடந்து போது என்னன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அடுத்து என்ன பீஸ் டேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது உலகமே பார்க்காத அளவுக்கு ஒரு பீஸ் உண்டாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ செஞ்சிட்ருக்கிறார் நம்ம ஏற்கனவே ஒரு நேற்று வரையில் சொன்னவங்க ஞாபகம் நினைக்கிறேன் இப்போ அவருக்கு யாரோ ஒரு மைண்டில் அவருக்கு ஏற்றி இருக்கிறாங்க சமாதானத்துக்கான நோபல் பரிசு அவர் கொடுக்கப்படணும் ஹிஸ்ட்ரியில் அவர் பேர் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஏழுச்சு சமாதானம் சமாதானம் சமாதானம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு ஆக்சுவலாக காட் அவரை உருவாக்குறது சமாதானம் பண்ணுறது நான் தப்பு நான் சொல்லலை அவரை தேவன் உண்டாக்குங்கிற நோக்கம் இருக்கு இல்லையா அதுக்கு அவர் வந்து இப்போ செய்கிறார்கு கேட்டிங்கன்னா இல்லை இப்போ ராங் பாத்தில் போயிட்டே இருக்காரு அது ஒரு பக்கம் போட்டோம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் எல்லா நாடுகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமாதான காரியம் அதை எதை மையமாக வச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலஸ்டீனியன் ஸ்டேட் அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு தீர்மானம்னு வச்சுக்கலாம் அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஒரு மிக முக்கியமான தீர்மானம் ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஆனால் அதை கொண்டு வரது ஃப்ரான்ஸும் சவுதி அரேபியாவாக இருக்கணும்னு நினச்சோம் ஆனால் இப்போ அந்த சவுதி அரேபியாவுடையதான தீர்மானத்துக்கு அமெரிக்கா ஆதரவும் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கும் நமக்கு தெரியும் ஆனால் இப்போது இது பாலஸ்தீனியன் ஸ்டேட்டை நோக்கி போகுது என்ன சொல்ல போறாங்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக அவங்களை அங்கீகரிக்கிறார்கள் இதை முடியாதுன்னு இஸ்ரேல் சொல்லுது ஏன்னால் அவங்க அங்கே தங்கியிருக்கிற இடமும் எங்களுடைய இடம் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அந்த அவங்க தங்கியிருந்த பாலைவனம் இப்போ நாடாக மாறிடுச்சு அதுவும் எங்களது தான் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அந்த இடத்தை தனி நாடாக பிரகடனப்படுத்தி அது ஒரு பாலஸ்தீனியன் ஸ்டேட்டாக மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இது ஒரு பக்கம் இருக்குது ஆனால் அதே நேரத்தில் இதை வந்து ப இஸ்ரேல் ஒத்துக்கலை அது வேற பக்கம் இருக்கு ஆனால் இப்போ அதை அங்கீகரிச்சுட்டாங்கன்னா என்ன ஆகும் அதுக்கு ஒரு தலைநகரம் வேணும் எப்பவுமே ஒரு ஒரு நாட்டுக்கு தலைநகரம் வேணும் இல்லையா அந்த தலைநகரம் அவங்க எதை கேக்குறாங்கன்னா எரிசிலுமே பாதி கேட்குறாங்க ஓல்டு சிட்டி அடுத்த பிரச்சனை தான் வரும் அதையும் ரெண்டா பிரிங்க அப்படின்னு நாடுகள் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு சோ இப்போ இதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள போறது இல்ல அப்போ உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய சமாதானத்தை மாயையை ஒன்று ட்ரம்ப் உருவாக்குறாரு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சமாதானத்தை பார்க்கல அது மட்டும் இல்ல உலக நாடுகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த சமாதான பிளானை ஏற்றுக்கிட்டாங்க இஸ்ரேல் மட்டும் ஏற்றுக்காது நான் சொல்கிறேன் இதோடைய முடிவு என்ன இருக்க போதுன்னா தான் இவங்க வந்து கடைசியாக இதை செய்ய மாட்டேன்னு சொல்லும்போது எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு உடைப்பாங்க இந்த முழு சமாதானம் வர்றதே ஆபத்து ஏன்னா பைபிள் சொல்கிறது அவர்கள் சுகமாய் குடியிருக்கையில் சடுதியாக இருந்த நாள் வந்தது அதே மாதிரி தான் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த சமாதானம் உலகம் முழுக்க வரக்கூடியது ஏதோ ஒரு மிகப்பெரிய வாருக்கான முன்னடையாளமாக காணப்படுகிறது இதோட அப்டேட்டை இன்னும் வருகிற நாட்களில் உங்களுக்கு சொல்கிறோம் ரெண்டாவதாக இப்ப சமீபத்துல ஒரு செய்தியை அக்கா ஒரு அக்கா எனக்கு அனுப்பி இருந்தாங்க அவங்க எனக்கு அனுப்பின ஒரு விஷயம் ஆனால் இந்த என்பது இன்னைக்கு நேற்று ஏற்படக்கூடியதல்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இது இருக்கு இது வந்துட்டு மலை ரெண்டாக அதுவும் கிழக்கு மேற்காக ரெண்டாக பெறக்கூடிய அளவுல இருக்குது இது கித்ரோன் வேலையில இருந்து வந்து அதை ஜாயின் ஆகுதுன்னு சொல்றாங்க இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கு ஆனால் இது வந்து சகரியாவின் புத்தகம் பதினான்காம் அதிகாரத்தில் இயேசு வந்து இறங்கும் போது நடக்க வேண்டிய சம்பவத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்குது இயேசு வந்து பதினாலில் வந்து இறங்கும் போது அவருடைய பாதங்கள் ஒளிவுமலைமையில் இருக்கும்பொழுது அவ அது கிழக்கு மேற்காக பிரியும் அப்படின்லாம் வசனம் சொல்லுது ஸோ அதன் அடிப்படையில் தான் இதை எடுத்து நம்ம சொல்கிறோம் ஆனால் இது மட்டும் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை ஏற்கனவே ஆப்பிரிக்கா வந்து கண்டங்கள் வந்து உடையுது அது உடஞ்சி இந்தியாவோடு சேரக்கூடிய காரியங்கள் நடக்கப்போகுது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்லிட்டாங்க இது மட்டுமில்லை இந்த வாரம் ரீசெண்டாக ஹிமாலயாஸ்குள்ளே ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருக்கு டெக்கான் பிளேட் விரிசல் ஏற்பட்டிருக்கு இதை ஒரு பத்து வருஷமாக ஆராய்ச்சி பண்ற சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக அதிர்வுகள் இருக்கு அந்த ஷேக் அதிகமாக மாறிக்கிட்டே இருக்கு இதனுடைய விளைவு என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா இன்னும் அதிகமான பூமி அதிர்ச்சிகள் பெரிய அளவு பூமி அதிர்ச்சிகள் பூமியில் வரக்கூடியதுக்கு இருக்கு இயேசு சார் சொன்ன அடையாளங்களில் ஒன்று நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி கடைசி காலத்தில் பூமி அதிர்ச்சிகளை ஒரு அடையாளமாக மத்திய இருபத்தி நாலு எட்டுல ஏழு எட்டு வசனத்துல இயேசு சொல்லுவார் அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பூமி அதிர்ச்சிகள் உலகம் முழுக்க வெளிப்பற்ற விசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல வாசிக்கும் போது தீவுகள் எல்லாம் விலகி போயின அந்த இடத்துல ஒரு பெரிய காரியங்களை பத்தி ஆண்டவர் பேசுவார் பெரிய டிசாஸ்டரை பத்தி இப்ப நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா உலகளாவிய இதுல எது மறைக்கப்பட போகுதுன்னு உங்களுக்கு சொல்றேன் இப்போ ஆரம்பத்துல சொன்னோம் இல்லையா ஒளியமலை ரெண்டாக பிளக்குறது இப்ப இயேசு வந்து இறங்கறதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் அது பிளக்குற இடத்துக்கு வந்துரும் அப்படிதான் ஏசு வந்து இறங்கும் போது அது ரெண்டாக பிளக்கும் ஆனால் அதை நீங்க ஒரு அடையாளமாக எடுத்து இப்ப நம்ம சொல்றோம் இல்ல இது உலகம் எப்படி மறுக்க போதுன்னு கேட்டீங்கன்னா ஒளியோமலை மட்டுமா பிளக்க போகுது பெரிய ஃபால்ட் லைன் இருக்கு ஆப்பிரிக்காவில்தான் பெரிய ஃபால்ட் லைன் இருக்கு இனி உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு கீழே பூமி கடையில அந்த பிளேட்ஸ்க்குள்ள புஷிங் இருக்கு சோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீங்க ஒளிய மேல சொல்றீங்க அது ஒரு சாதாரண நிகழ்வு அப்படின்னு சொல்லி இயேசு வரப்போற அந்த நிகழ்வை வெறும் ஒரு சாதாரண நேச்சுரல் நிகழ்வா நடக்க போகுது ஆனால் விசுவாசிகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது இன்னைக்கு நேத்தல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்துல உரைக்கப்பட்டதான தீர்க்க தரிசனம் இப்ப நம் கண்களுக்கு முன்பாக இந்த ஒரு பக்கம் எல்லா பக்கமும் தீவுகள் விலகிறது பூமியர்ச்சிகள் ஏற்படுறதுங்கிறது ஒரு அடையாளம் தான் ஆனா இது மிக முக்கியமான அடையாளம் பாதங்கள் வந்து நிக்க ஆனால் அவர் அது உடையறதுக்கு பிளக்கிறதுக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே சபை இப்போ அது ரெடி வேகமாக போக நாம் கொள்ள வேண்டும் இதை ஒட்டி வருகைக்கு பின்னாடி நடக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்கு உலகம் ஆயத்தமாயிருக்கு அது என்னங்கிறதையும் சொல்லி இருந்தாங்க என்ன அப்படின்னா சமீபத்தில் எல்லா மிருகங்களுக்கும் சிப்பு பதிக்க சொல்லி அரசாங்கம் கட்டளையிட்டிருப்பதாக சொன்னாங்க அதை ஒரு வீடியோவும் எடுத்து அனுப்பியிருந்தாங்க சில அரசாங்கங்கள் அதை மஸ்டாக்கி வச்சுருக்கிறாங்க இப்போ இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா திருநாய்களை எல்லாம் ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதுக்கு ஒரு சட்டம் இயற்றக்கூடிய அளவுக்கு நம்ம போயிருக்கிறோம் இதோடைய முடிவு என்னவாக இருக்கும் ஓனர்ஸ் அதாவது இந்த பெட்ஸ் வச்சுருக்க எல்லாருமே கம்பல்சரி ஒரு சிப்பு போடணும் அப்படிங்கிறதான ஒரு சட்டம் உருவாகுது எல்லாருமே அந்த சிப்புக்குள்ளே ஒரு நம்பர் இருக்கும் நாய்க்கு ஒரு நம்பர் நாயோ பூனையோ அதுக்கு ஒரு நம்பர் இருக்கும் அது தொலைஞ்சு போனால் கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு தேவையானதான அந்த ஆர்எஃப்ஐடி ரேடியோ ஃப்ரீக்குவன்சி அதுக்குள்ளே இருக்கும் அது மட்டுமல்ல நான் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சேலத்தில் ஒரு நாய்க்கு இந்த சிப்பு போடப்பட்டிருந்ததை பார்க்கும்போது அதுக்கு சர்டிபிகேட் வச்சுருந்தாங்க அவங்க அந்த நாயோடைய அப்பா அம்மா யாரு அது அந்த அது அதோடைய பூர்வீகத்தை அவங்க வச்சிருந்தாங்க அந்த அப்பா அம்மாவுடைய நாய்கள் யாரு அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு ஜென்ரேஷனுக்கு அவங்க வச்சுருந்தாங்க அது அவங்க ஒரு சர்டிஃபிகேட்டாக அது ஒரு வச்சிருந்த ஒரு டாக்டர் அவர் காட்டியிருந்தார் ஸோ இப்போ இது வந்து முதலாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது பெட்ஸ்ன்ற பேரில் அனிமல்ஸ்க்கு எப்பவுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் எந்த ஒரு விஷயத்தையும் மனுஷனுக்கு கொண்டு வர முடியாது மிருகத்துக்கு போட்டு செக் பண்ணுவாங்க அது பக் பக்காவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிது மருந்தோ எல்லாமே சரியாக எலிக்கி எல்லாத்துக்கும் போட்டு செக் பண்ணுவாங்க சரியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்து மனுஷனுக்கு வருவாங்க ஏற்கனவே இதெல்லாம் போட்டு மிருகங்களுக்கு சரியாகி மனுஷனுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்கி மனுஷனுக்கு போடுறத சில நாடுகள் ப்ரைவேட்டாக செய்யுது இன்னும் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை இப்போ தான் மிருகங்களுக்கு அஃபீஷியலாக கவர்மெண்ட் போட சொல்லியிருக்கு இது அடுத்து மனுஷனுக்கும் மாறப் போகிறது எல்லா விதமான டீடெயில்ஸோடு அதில் இருக்கும் நம்பர்ஸ் இருக்கும் அதோட கூட அரசாங்கத்தின் முத்திரை இருக்கும் அதோடு கூட உங்களை பார்த்தீங்கன்னா எல்லா அது இருக்கும் மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தையாவது நாமத்தின் லக்கத்தையாவது நீங்கள் நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்தின் முத்திரை அந்த பர்டிகுலர் டீடைல்ஸ் எல்லாத்தோடது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறு பதினேழு இப்போ அஃபிஷியலாக மிருகங்களுக்கு மாறி இருக்கு ரொம்ப சீக்கிரத்தில் மனுஷங்களுக்கு இது அஃபிஷியலாக மாறப்போகுது பிரைவேட்டா இருக்கு இப்போவும் சொல்றேன் நிறைய பிரைவேட் கண்ட்ரி ஸ்வீடன்ல எல்லாம் ஜனங்களுக்கு போட சொல்லியிருக்கிறாங்க பல நாடுகளில் பேமெண்ட் பணம் இப்ப நம்ம பண்றோம் டிஜிட்டல் பேமெண்ட் இது எல்லாமே சிப்புக்கு மாறிடுச்சு மாற தொடங்கிட்டாங்க தான் இன்னும் அரசாங்கம் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணல அந்த அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ற இடத்துக்கு இன்னும் வெகு சீக்கத்துல நம்ம வந்துட்டோம் முந்தின ஸ்டேஜ் கிட்ட நம்ம என்பது தான் இது காட்டுகிறது இதெல்லாம் உங்களுக்கு ஓவராலாக நாங்கள் சொல்லக்கூடியது ஒன்று தான் இது அத்தனையும் கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக நடைபெற வேண்டிய அடையாளம் இத்தனையும் துல்லியமாக யோசிச்சு பாருங்க இரண்டாயிரம் வருஷம் கழிச்சு வர போறத நமக்கு எவ்வளவு தெளிவா சொல்லி கொடுக்கிறாரு பாருங்க காரணம் எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க நாம எல்லாம் அந்த வருகையில போகணும்னு கத்தர் விரும்புகிறார் நாமும் போகணும் ஆயத்தப்படணும் ஒரு கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்தணும் கத்தருடைய